तो वर्ण सर

தொகுதியில் விஜய பிரபாரன் அவர்கள் தோற்கவில்லை தோற்கடிக்கப்பட்டார் என்று தேமுதிக சார்பாக நீதிமன்றத்தில் அதே போல் விஜய் பிரபாரன் அவர்களும் தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் குளறுபடி நடந்துள்ளது என்று அளித்துள்ளார் திருப்பி ரீகவுண்டிங் பண்ண வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளார் அதுக்குரிய முடிவு கூடிய சீக்கிரத்தில் வெளிவரும் என்று பொதுமக்களும் தேமுதிக தொண்டர்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர் அதனால் நேரடியாக விருந்தர் தொகுதி மக்களிடம் போய் ரீகவுண்டிங் நடைபெற்றால் வந்து சாதகமா இருக்குமா எப்படி என்னன்னு கேட்டா தெரிஞ்சிகுறோம் வாங்க போய் பாப்போம் ஐயா வணக்கம் வாங்க உங்க பேருயா சின்ன